வணக்கம், என் பேர் பிரசாந்த். நான் அம்பத்தூர்லேருந்து வரேன். இந்த புத்தூர் கட் சொல்ல போனோம்னா என் அப்பா மூலியமாக தான் எனக்கு தெரிய வந்தது. என் அப்பாவுக்கு ஒரு நாள் நடக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்தார். வாக்கிங் ஸ்டிக் வச்சு தான் மூவ் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது. சரி, எப்படிதான் இருக்கும்னு சொல்லி ஒரு நாள் புத்தூர் கட்டு வந்து பார்த்தோம். ட்ரீட்மெண்ட் எடுத்தாரு. மசாஜ் முடிச்சுட்டு அடுத்த நாளே அவர் வாக்கிங் ஸ்டிக் எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக நடக்க ஆரம்பிச்சாரு, நார்மலாக நடக்க ஆரம்பிச்சார். இது மூலியமாக தான் நாங்கள் எங்கள் ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணோம். எங்கள் அப்பா இதில் டயட்டாக ஃபாலோ பண்ணி ஒரு மூணே மாசத்துல ரொம்ப ஆக்டிவ் ஆனார். அதுக்கப்புறம் நான் ஃபாலோ பண்ணேன். எனக்கு என்ன ப்ராப்ளம் சொன்னீங்கன்னா, இந்த டெய்ல் போன், முதுகு தண்டோடைய வால் பகுதியில் எனக்கு உக்காந்தா வலிக்கும். ஸோ அதனால நானும் என்னோட ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணேன். டயட்ஸ் அவங்க சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணேன். அவங்க சொல்ற டயட்டும் அவங்க கொடுக்குற மெடிசனும் மட்டும் ரொம்ப அன்லிமிட்டடோ இல்லை டைம் இல்லாத மாதிரியோ இல்லை, கொஞ்சம் டைம் தான். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கும் எல்லாமே சேஞ்ச் ஆகும். மசாஜ் பண்ண பண்ண எனக்கும் இடுப்பு வலி சுத்தமாக இல்லை. இப்போ என்னோட கடைசி ஸ்டேஜில் இருக்கிறேன். இப்போ இதோட ட்ரீட்மெண்ட் நானும் முடிக்க போகிறேன். ஸோ எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த புத்தூர் கட். இது என்னோட அம்மா. இவங்களுக்கும் ஒரு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லி ஒரு வியாதி இருக்கு. அதை பற்றி அவங்களே சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அமலா மேரி. நானும் என்னுடைய குடும்பத்தோட, என்னுடைய கணவர், என்னுடைய மகனோட அம்பத்தூர்ல இருந்து வரேன். என்னுடைய கணவர் தான் எனக்கு இந்த வழியை காமிச்சாரு. அவர் நல்லா ஆனதுனால தான் எனக்கும் ஒரு நம்பிக்கை வந்தது. சரி, இங்க போனா கண்டிப்பா நானும் சரியாயிடுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வந்தேன். நானும் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ல எல்லா இடத்துலயும் போய் பார்த்துட்டேன். நிறைய நோய்கள்னால நிறைய டேப்லெட்ஸ் நிறைய எடுத்திருக்கிறேன். ஏறக்குறைய இருபத்தஞ்சு முப்பது வருஷமா நான் பல வியாதிகள்ல நான் டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருக்கிறேன். இப்ப கடைசியா இந்த ஆறு வருஷமா நான் இந்த ரொமட்டாய்டுல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். என்னால சுத்தமா நடக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமும் வேற வேற ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருந்தேன். இப்போ இதுல என்னுடைய கணவர் மூலியமா இது முழுமையா சரியாகுது அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கையினாலதான் இப்ப நான் இங்க வந்தேன். இப்ப ஏறக்குறைய ஒரு நாலஞ்சு மாசமா நானும் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறேன். எவ்வளோ பரவாயில்ல, இன்னும் முழுசா சரியாயிடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால இதை பாக்குறவங்களும் எங்கேயும் அவ்வளவா நீங்க செலவு பண்ணாம இந்த வைத்தியத்துல வந்து உங்களுடைய மருத்துவத்தை பாக்க பார்த்துக்கும்படி உங்களை தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இங்க எல்லா டாக்டர்ஸுமே ரொம்ப நல்லா பார்க்குறாங்க. இங்க வேலை செய்யற பணியாளர்களும் சரி, ஒரு ஒரு பிரிவுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ரொம்ப அன்பா பழகுறாங்க, நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதனால நீங்க நம்பிக்கையோட வரலாம், நீங்க குணம் பெற்று போகலாம்.